இத கற்பனை செய்து பாருங்க. ஒரு குடும்பம் ஒன்றாக அமர்ந்து ஒரு அன்பானவரின் இழப்புக்கு அமைதியா துக்கப்படுறார்கள். அப்போது வெளியாட்கள் வந்து பெரிய வாக்குறுதிகளை அளித்து பழைய காயங்களை கிளறி ஒன்றுபட வேண்டிய மக்களை மெதுவாக பிரிப்பதை ஹெல்ப்லெஸ்லி பார்க்கிறார்கள். இது தமிழ்நாட்டில் ஒரு சாதாரண வீட்டின் கதை மட்டுமல்ல. இது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் அல்லது ஏஎம்கேவின் கதை மற்றும் ஆரம்பத்தில் பொன்னானதாக தோன்றிய வாக்குறுதிகளுக்காக தங்கள் நம்பிக்கையும் தங்கள் சேமிப்பையும் கூட முதலீடு செய்த பல குடும்பங்களின் கதை. நம்பிக்கை தவறாக வைக்கப்பட்டால் என்ன நடக்கும் என்று நீங்கள் கற்பனை செய்ய வேண்டும். விசுவாசம் பற்றி பேசும் ஒரு தலைவரின் வார்த்தைகளை நம்பி, ஆனால் தனிப்பட்ட லாபத்துக்காக செயல்படும் ஒரு தலைவரின் வார்த்தைகளை நம்பி உங்கள் குடும்பத்தின் எதிர்காலத்தை நீங்கள் பணயம் வைத்தால் என்ன ஆகும்? திரைக்கு பின்னா சண்டைகள் மக்களுக்காகவோ அல்லது அவர்களின் நலனுக்காகவோ? அதிகாரம், தனிப்பட்ட லட்சியம், ஆம், பொதுமக்களுக்காக தியாகம் செய்தவர்கள் விட்டு சென்ன சொத்துக்களுக்காகவும் இருந்தால் என்ன ஆகும்? மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அவரது மரபு ஒரு போர்க்களமாக மாறியது. Sasikala வின் மருமகன் TTV dhinakaran அம்மாவின் பார்வையின் உண்மையான பாதுகாவலர் என்று சூரி ஏஎம்எம்கேவை தொடங்குகிறார். ஆனால் உண்மை என்ன? குடும்ப உறுப்பினர்கள் ஒருவரையொருவர் துரோகம் மற்றும் பேராசை என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டுகின்றனர். Sasikala வின் சொந்த சகோதரர் திவாகரன் தினகரன் ஜனநாயக விரோதமாக செயல்படுகிறார், தனிப்பட்ட அதிகாரத்தை நாடுகிறார், பொது நலனை அல்ல என்று எச்சரிக்கிறார். பலரை அதிர்ச்சிக்குள்ளாக்கும் விதமாக தினகரன் பதிலடி கொடுக்கிறார். கட்சி மீதான தனது பிடிக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் குடும்பம் சூட ஒரு பொருட்டல்ல என்று கூறுகிறார். அதை பற்றி யோசித்து பாருங்கள். விசுவாசம் எங்கே? அது மக்களுக்கா அல்லது தனிப்பட்ட லட்சியத்துக்கா? பொதுமக்களை ஒன்றிணையுமாறு ஏஎம்எம்கேவின் பார்வையை நம்புமாறும் கேட்கப்படும் நிலையில் திரைக்கு பின்னால் கூட்டணிகள் மாறி வாக்குறுதிகள் மறைந்து போகின்றன. ஒருமுறை தினகரன் என்டிஏ மற்றும் மோடிக்கு ஆதரவளித்தார். பின்னர் கட்சியின் பிழைப்புக்கு ஏற்றதாய் இருந்தபோது கூட்டணியை விட்டு வெளியேறினார். இந்த மாறிக்கிட்டே இருக்கும் நிலப்பரப்பில் நம்பிக்கை வைத்த சாதாரண ஆதரவாளருக்கு என்ன நடக்குது? பெரும்பாலும் அது மனவேதனை, இழந்த சேமிப்புகள் மற்றும் ஒருபோதும் சரி செய்ய முடியாத ஒரு துரோக உணர்வு.
நான் உங்களை வலியுறுத்துறேன், பெரிய கோஷம் அல்லது கவர்ச்சியான தலைவர்களுக்கு பின்னால் அணிதிரள்வதற்கு முன் உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். உங்க குடும்பத்தின் எதிர்காலத்தை நீங்கள் பாதுகாக்கிறீங்களா, அல்லது வேறொருவரின் சூதாட்டத்தில பணயம் வைக்கிறீங்களா? உங்கள் நம்பிக்கையையும் உங்க கடினமாக சம்பாதித்த செல்வத்தையும் உங்கள் விசுவாசத்தையும் உங்கள் ஆதரவை ஒரு படிக்கல்லா பார்ப்பவர்களுக்கு கொடுக்காதீங்கள். A M M K-வின் பாடம் தெளிவானது. குடும்ப சண்டைகள் அரசியலில் நுழையும் போது சாதாரண குடும்பம் தான் விலையை கொடுக்கின்றன. உங்கள் நம்பிக்கையை பாதுகாக்கவும், உங்க குடும்பத்தை பாதுகாக்கவும். மேலும் நினைவில கொள்ளுங்க, உண்மையான தலைவர்கள் ஒன்றிணைத்து உயர்த்துவார்கள். அவர்கள் பிரிப்பதில்லை, ஏமாற்றுவதில்லை, சுரண்டுவதில்லை. பிரேக் டைம் அறிப்புடன் இருங்க. உங்க விசுவாசம் முதலில உங்க அன்பானவர்களுக்கு சேவை செய்யட்டும்.